மார்க்கம் கஜானனமஹர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமஹ. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு நாம சம்வத்சரம், உத்தராயண புண்ணிய காலம், வசந்த ருது, வைகாசி மாதம் 6ஆம் தேதி, மே மாதத்தினுடைய 20ஆம் தேதி, மங்களவாரம் என்று சொல்லப்படக்கூடிய செவ்வாய்க்கிழமை, தேய்பிறை அஷ்டமி திதி, அவிட்ட நட்சத்திரம். அவிட்டம் இன்றிரவு 7:30 மணி அளவு வரைக்கும் இருக்குது. அதன் பிறகு சதய நட்சத்திரம். மாகேந்திரம் நாம யோகம், பாலவம் நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். திதி வார நட்சத்திர யோக கரணம்னு சொல்லக்கூடிய இந்த பஞ்சாங்கத்தில் திதி வார நட்சத்திர யோகம் இது வரைக்கும் சொன்னால் என்ன பலன் என்றதை கடந்த 4 நாட்களில் நம்ம பார்த்தோம். இன்றைய நாளினுடைய கரணம் பாலவம் அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா, அதை சொன்னால் என்ன பலன் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். கரணம்னு சொன்னால் முதல்ல என்ன அப்படின்னு பார்க்கும்போது கர்ணம்னு சொல்லி நம்முடைய காதுகள் பொருள்படும். அந்த கர்ணபூஷணம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது அப்படியே நீங்கள் பிள்ளையார்ட்ட போனீங்கன்னா தோப்பு கரணம், காதுகளை பிடித்து இழுத்து போடக்கூடியது தோப்பு கரணம். இப்படியான ஒன்று இருக்குது. இந்த பஞ்சாங்கத்தில் அந்த கரணம்னு சொன்னால் என்னன்னு கேட்டால், ஒரு நாளைக்கு 2 கரணங்கள் வரும் ஏறக்குறைய. ஒரு திதியில் பாதி அப்படின்னு சொல்லக்கூடியது கரணம். இதை பற்றிய ஜோதிட விளக்கம் நிறைய இருக்குது. பொதுவாக நமக்கு இந்த அளவிற்கு இப்போது தெரிந்து கொண்டால் போதுமானது. அப்போது அந்த கரணம்னு சொல்லக்கூடியது இன்றைக்கு பாலவம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதில் சரகரணங்கள், ஸ்திர கரணங்கள் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் இருக்குது. 7, 11 அப்படிலாம் இருக்குது. ஆனால் இந்த கரணத்தை நம்ம சொன்னால் என்ன அப்படின்னு கேட்டால், விநாயகர் பெருமானோடு தொடர்பு படுத்தணும் இல்லையா தோப்பு கரணன்ட்டு. அப்போ விநாயகர் வழிபட்டால் என்ன கிடைக்கும்? விக்னங்கள் நிவர்த்தி ஆகும், விக்ன நாசனம் ஆகும், தடைகள் இடையூறுகள் போகும். அப்படி போச்சுன்னா நம்முடைய காரியம் ஜெயமாகும். அப்போ இந்த கரணத்தை சொல்லும்போது காரிய சித்தி உண்டாகும். இப்போ இந்த நாளில் இன்றைக்கு பாலவம் சொல்லக்கூடிய கரணம் இப்போ நான் சொல்லிட்டு நீங்கள் கேட்டுட்டீங்களா, இன்றைக்கு உங்களுக்கு காரிய ஜெயம் உண்டாகும் என்பது அந்த ஜோதிட சாஸ்திரம் நமக்கு அறிவுறுத்தக்கூடியது. அதை இப்போ நம்ம சொல்லிட்டோம். அடுத்ததாக இன்றைய விசேஷம் என்ன என்பதை பார்க்கலாம். இன்றைக்கு தேய்பிறை அஷ்டமி. அஷ்டமி அப்படின்னு சொல்லும்போது காலதேவாஷ்டமி, மகாதேவாஷ்டமி, பைரவாஷ்டமி, துர்காஷ்டமி, மத்தியாஷ்டமின்னு சொல்லி இதில் நிறைய இருக்கிறது. அந்த கால பைரவாஷ்டமி அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்கிறது. அந்த அஷ்டமி ஒவ்வொரு மாதத்திலையும் வரும், 2 முறை வரும். இப்போ நம்ம சஷ்டி அப்படின்னு சொன்னால் வளர்பிறையில் ரொம்ப விசேஷம், தேய்பிறையிலையும் வழிபாடு செய்வோம். ஆனால் இந்த அஷ்டமின்னு சொல்லும்போது 2 அஷ்டமிலையும் வழிபாடு செய்வோம், தேய்பிறையில் ரொம்ப விசேஷமானது. இந்த நாளில் இந்த அஷ்டமி விரதம் இருந்து அஷ்டமி வழிபாடு செய்தால் எப்படிப்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லக்கூடியது ஐதீகம். அது உங்களுடைய ஜாதக ரீதியாக நடக்கக்கூடிய தசாபுக்தி, 6ஆம் பாவம், 8ஆம் பாவம், இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஏற்றவாறு எத்தனை அஷ்டமிகள் நீங்கள் விரதம் இருக்கணும், வழிபாடு செய்யணும், எப்படிப்பட்ட விசேஷ வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளணும், விசேஷமான அபிஷேகங்கள் என்ன, தானம் என்ன, தர்மம் என்ன என்பதெல்லாம் பார்த்து தெரிந்து நீங்கள் செய்தால் கட்டாயம் கஷ்டங்களிலிருந்து விடுதலை தரும். அதுதான் இந்த அஷ்டமியினுடைய மகத்துவம்.
அந்த அஷ்டமின்னு சொன்னால் நம்ம வந்து கால பைரவரை விசேஷமாக வழிபடுவோம். அந்த பைரவர் யாருடைய அம்சம்னு கேட்டால் சிவபெருமானுடைய அம்சம். அந்த சிவபெருமான் ஆழகால விஷத்தை உண்டு உலகத்தையே காப்பாற்றினார். அப்படிப்பட்டவர் நம்ம ஒருத்தரை காப்பாற்ற மாட்டாரா? அப்படியாக இந்த அஷ்டமி விரதத்துக்கு மகத்துவம் இருக்கிறது. அந்த தென்முக கடவுள் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய தட்சிணாமூர்த்தி இருப்பார் இல்லையா, அதுபோல் இந்த பைரவரும் கூட இந்த தெற்கு பார்த்து இருப்பார் ஆலயங்கள். அப்போ தெற்குன்னு சொல்லும்போது யமதிக்கு, யம பயம் இருந்தால் கூட நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது இப்படியாக நிறைய விசேஷங்கள் இருக்கிறது. அந்த அஷ்டமி விரதம் இன்றைக்கு இயன்றவர்கள் இருக்கலாம், இயலாதவர்கள் அந்த பைரவரை வழிபட்டால் போதுமானது. அடுத்து இன்றைய நவக்கிரக நிலைகளை பார்ப்போம். மேஷராசியில் புதன், ரிஷபத்தில் சூரியன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் அங்காரகன், சிம்மத்தில் கேது, மகரத்தில் சந்திரன், மீனத்தில் சுக்கிரன் சனி, கும்பத்தில் ராகு. இந்த சந்திரன் மகர ராசியிலேருந்து இன்றைக்கு கும்பராசிக்கு போகிறார். எப்போ? இப்போ நம்ம காலை நேரத்திலேயே 7:30 மணி அளவிலேயே சந்திரன் மகர ராசியிலேருந்து கும்பராசிக்கு போய்விடுகிறார். இதை கொண்டு தான் இன்றைய பலாபலனை, இன்றைய ராசி பலனை நம்ம பார்க்க போகிறோம். மேஷராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு 10ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் 11ஆம் பாவத்திற்கு வருகின்றார். வந்து ராகுவோடு சேர்கின்றார். அதனால் இன்றைக்கு மிகச்சிறந்த அரிய பலாபலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். 11ஆம் இடத்திற்கு சந்திரன் வந்தாலே சந்திர பலம் இருக்கிறது, நல்ல பலன் கிடைக்கும், நினைத்ததை அடையலாம், விரும்பியது கிடைக்கும், ஆசைப்பட்டது கை வந்து சேரும். அதில் கூட ராகு வேட சேர்ந்திருக்கார். அதனால் பிரம்மாண்டம் பெரிய அளவிற்கு நீங்கள் 1000 ரூபாய் வேணும்னா 10,000 ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ என்னன்னா அதற்கான தகுதி நமக்கு இருக்கணும். இந்த கிரகங்கள் அதற்கான பலன்கள் சொல்லப்படுவது யாருக்கு எப்படி கொடுக்கணுமோ அது அப்படி வந்து சேரும். அப்படியாக இந்த சந்திரன் ராகு சேர்ந்து 11ஆம் பாவத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு லாப ஆதாயம் ஏற்படுகிறது. கவனமாக இருக்க வேண்டிய ஒரே விஷயம் என்னன்னு சொன்னால், சந்திரன் ராகு சேரும்போது தீய வழியில் நம்ம ஒன்றை அடையணுன்ற எண்ணம் மட்டும் இன்றைக்கி வரக்கூடாது. அதை தவிர்த்து விட்டால் போதுமானது. இந்த நாள் அற்புதமான நாளாக இருக்கும். அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாளில் குலதெய்வ அனுகிரகம் அல்லது பெரியவர்களுடைய வழிகாட்டுதல் கட்டாயம் தேவை. பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாளில் பாறை ஆளக்கூடிய அளவிற்கு சாதக பலன் உண்டு. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் கொஞ்சம் வந்து கோபத்தை குறைத்து கொள்ளணும். இந்த மேஷ ராசின்னு சொன்னாலே சரராசி, வேகமாக செயல்பாடு இருக்கும். இன்றைக்கு கொஞ்சம் விவேகத்தை நீங்கள் கை கொண்டால் போதுமானது, நல்ல பலன் உண்டாகும். ரிஷபராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு 10ஆம் பாவத்தில் சந்திரன் இருக்கார். 10ஆம் பாவம்ன்றது ஜீவனஸ்தானம், உத்தியோகஸ்தானம். அந்த சந்திரன் வந்து முயற்சி ஸ்தானத்திற்கு அதிபதி. அவர் 10ல் இருக்கார், ராகுவோடு சேர்ந்து இருக்கார், அங்காரகன் சாரத்தை பெற்றிருக்கார். அதனால் வேலையில் பயமே இருக்காது. இன்றைய நாளில் நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் ரொம்ப சர்வ சாதாரணமாக அதை செய்து விட்டு போகக்கூடிய ஒரு நிலையில் நீங்கள் வந்து செயல்படுவீங்க. அதனால் நீங்கள் வந்து பலனை அடைவீர்கள். இன்றைக்கு நீங்கள் எதை செய்தாலும் கூட அது உங்களுக்கு முழுமையான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் ஏதும் செய்யாமல் இருக்கிறது, இன்றைக்கு இப்போ விடுப்பு இருக்குது, ஓய்வு இருக்குது, உங்களுக்கு எதுவும் வேலை இல்லைன்னு சொன்னால் அப்போ தான் என்ன ஆகும்னா அந்த வேகம் இருக்கும். அந்த 10ல் சந்திரன் இருக்கும்போது ஏதாவது ஒன்று செய்யணும்னு சொல்லி அப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் அந்த கேம்பிளிங், அந்த கேம்ஸ் ஆடுறது, சூதாடுறது, அதுக்குள்ளே போயிடுவாங்க. அது போகக்கூடாது. ஏன்னா சந்திரன் ராகு சேர்க்கை 10ல் இருக்கிறதுனால, செவ்வாய் சாரம் பெற்றிருக்கிறனால, அவர் நீச்சம் பெற்றிருக்கிறதுனால. அப்போ இதை தவிர்த்தால் போதுமானது. இன்றைக்கு அற்புதமான பலன் உண்டாகும்.
கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் சமயோசிதமாக செயல்பட வேண்டியது அவசியம். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பொருள் வரவை திருப்திகரமாக பெறுவீர்கள். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டு. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் உங்களை தயார்படுத்தி கொள்ள வேண்டும். பெரியோரிடத்தில் ஆசை பெற்று நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் உங்களுக்கு பலனை ஏற்படுத்தும். மிதுன ராசி அன்பர்களே, ராசிக்கு 9ஆம் பாவத்தில் சந்திரன் இருக்கார். ராசியில் குரு இருக்கார். அப்போ அந்த குரு வந்து 9ஆம் இடத்தை பார்ப்பார். சந்திரனுக்கு குருவுடைய பார்வையானது விழப்போகிறது. அதனால் அற்புதமான பலன். அந்த சந்திரன் ராசிக்கு 2ஆம் அதிபதி, 2ஆம் இடம் தனஸ்தானமாக இருக்கிறது. குரு தனகாரகன். அவர் அந்த சந்திரனை பார்க்கிறார். அவர் 9ல் ராகுவோடு சேர்ந்திருக்கார். பெரும் பொருள் பெறக்கூடிய யோகமானது இருக்கிறது. அதனால் இன்றைய நாளில் நீங்கள் பண வரவை எதிர்பார்க்கலாம். அதாவது யாருக்கு பண வரவு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதோ, தடையாகி கொண்டிருக்கிறதோ அவர்களுக்கு வரும். அதுபோல் யாருக்கு பெரும்பொருள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதோ, அது சம்பந்தமான தேடல் இருக்கிறதோ, முயற்சி இருக்கிறதோ அவர்களுக்கு அது கிடைக்கும். குடும்பத்திற்காக பணம் வேணும், குடும்பத்தில் செய்ய வேண்டிய நற்காரியங்களுக்காக இன்றைக்கு கிடைக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் செல்வம் வரும், பெயர் வரும், அதெல்லாம் சரி. ஆனால் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு மிகச்சிறந்த சாதக பலன் இருக்கிறது. நீங்கள் திருப்தி அடைந்து உங்களுக்கு பலன் கிடைத்து பிறருக்கு உதவக்கூடிய அளவிற்கு நல்ல யோகமும் நல்ல எண்ணமும் உங்களுக்கு இருக்கும். புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் இன்றைக்கு காத்திருக்கிறது. புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரக்காரர்கள், 27 நட்சத்திரங்களில் இந்த 3 நட்சத்திரக்காரர்கள் இன்றைக்கு விசேஷமான யோக பலனை பெறப்போகிறீர்கள். அதனால் வீட்டில் யாரெல்லாம் வந்து இந்த நட்சத்திரங்கள் இருக்கிறார்களோ அவர்களை கொண்டு அவர்களை முன்னிறுத்தி ஒரு செயலை செய்யுங்க, உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பொன் பார்க்க போகிறீங்க, நிறைய பார்த்துட்டு வந்துட்டீங்க, ஃபெயில் எதுவும் கல்யாண விஷயத்துக்கு அனுகூலமாக வரல. யாராவது புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திர நண்பர்கள் வீட்டில் இருந்தால், நண்பர்கள் இருந்தால் அவர்களை இன்றைக்கு உடனே அழைத்து செல்லுங்கள், காரியம் கைகூடும். அப்படியாக சாதக பலன் இருக்கிறது. அடுத்து கடகம். கடகராசி அன்பர்களே, ராசிக்கு அஷ்டமத்தில் சந்திரன். காலை இன்னும் ஒரு மணி நேரத்தில் 7:30 மணி அளவில் அந்த அஷ்டமத்தில் சந்திரன் வரார். சந்திராஷ்டமம் உங்களுக்கு ஏற்படுகின்றது. 8ல் சந்திரன் வரார், அப்போ சந்திராஷ்டமம். இந்த கடக ராசின்னு சொல்லும்போது ராசிக்கே சந்திரன் தான் அதிபதி. அவர் 8ஆம் இடத்துக்கு போகிறார். மேலும் அவர் ராகுடைய சேர்க்கையை பெறுகிறார், செவ்வாயுடைய சாரத்தை பெறுகிறார். கவனமாக இருங்கள். இந்த நாள வேகம், கோபம், அவசரம், பதட்டம், பேராசை கட்டாயம் வேண்டாம். நீங்கள் அப்படி செய்ய மாட்டீங்க, ஆனால் அந்த தூண்டுதல் உங்களுக்கு ஏற்படும். அதனால் இன்றைய நாளில் உங்களை காக்கக்கூடிய கவசம் தனிமையாக இருப்பது. இனிது இனிது ஏகாந்தம் இனிது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியாக இன்றைய நாளில் நீங்கள் தனித்து இரு, விழித்திருன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஏதாவது ஒன்றை தனியாக இருங்க. பிறர் வந்து உங்கள் மீது ஆதிக்கம் செலுத்தக்கூடாது, உங்களை குழப்பக்கூடாது. உங்களை பயன்படுத்தி கொண்டு உங்களை ஏதாவது ஒன்றில் மாட்டிவிட்டு உங்கள் மீது ஏறி அவர்கள் சவாரி செய்யக்கூடாது. அதற்கு இடம் தராதீர்கள். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் எதையும் எவரையும் எதிர்பாராமல் தனித்து உங்களுடைய செயலை முழு கவனத்தோடு செய்தால் பலனை அடையலாம். பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறரை நீங்கள் தவிர்க்கணும் சொன்னாலும் கூட அதையும் ஸ்மூத்தாக தான் செய்யணும். கோவப்பட்டு நீங்கள் அவரை வெட்டொன்று துண்டொன்று என்று பேசி விளக்கக்கூடாது, கவனமாக இருக்கணும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் கடன் மட்டும் வாங்கக்கூடாது. அது நல்ல காரியமாக இருந்தாலும் கூட, நல்ல தேவையாக இருந்தாலும் கூட இன்றைய நாளில் கடன் வாங்கக்கூடாது. நாளைக்கு வாங்கலாம், அடுத்து எப்போ அதுக்கான டைம் வருதுன்னு பார்த்து வாங்கிக்கலாம் அப்படின்றத கடனை தவிருங்கள். அடுத்து சிம்மராசி. சிம்மராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சால சிறந்த நாளாக இருக்கிறது. குறிப்பாக சிம்மராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு திருமண யோகம் இன்றைக்கு ஏற்பட போகிறது. கங்கண யோகம் அப்படின்னு சொல்லுவோம், கங்கண பிராப்தின்னு சொல்லுவோம் ஜோதிட சாஸ்திரத்தில். அந்த திருமணம் பண்ணும்போது கங்கணம் சொல்லக்கூடிய காப்பை கட்டுவார்கள் அல்லவா, அந்த யோகத்தை தான் திருமண யோகம்னு சொல்லக்கூடியது. அது இந்த கலத்திர பாவத்திலிருந்து ஏற்படக்கூடிய ஒன்று. உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான கலத்திர பாவத்தில் இன்றைக்கு சந்திரன் இருக்கார், ராகுவோடு சேர்ந்திருக்கார். அது கும்ப ராசியாக இருக்கின்றது. அதனால் இன்றைய நாளில் திருமண விஷயங்கள் அனுகூலமாக இருக்கிறது. சிம்மராசி அன்பர்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு. அப்போ யாரோ ஒருவர் திருமணம் சம்மந்தமாக தடை தாமதம் கஷ்டத்தில் இருக்கார். அவர் உங்களுடைய சகோதரராக இருக்கலாம், நண்பராக இருக்கலாம். நீங்கள் அவரோடு சேர்ந்து இருக்கலாம். அப்போ அவருக்கு பலன் கிடைக்கும். ஒரு பலன் நமக்கு நேரடியாக இல்லைன்னு சொன்னால் யாருக்கு இருக்கோ அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய அம்சம் கூட கிரகங்கள் நமக்கு தரும். அப்படியாக திருமண விஷயங்கள் சிம்மராசி அன்பர்களுக்கு அனுகூலமாக இருக்குது. மக நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இன்றைய நாளில் அந்த புத்திசாலித்தனம் கை கொடுக்கும். நம்ம ரெண்டு விதமாக செயல்படுவோம். மன ரீதியாக செயல்படுவோம், உணர்ச்சி வசப்பட்டு. அப்புறம் ஒரு விஷயத்தை கால்குலேஷன் மைண்ட் அப்படியே சிந்தித்து ரொம்ப ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாம் பார்த்து ஆராய்ந்து செயல்படுவோம். அப்போ இன்றைக்கு ரெண்டாவது நிலை தேவை. ஆராய்ந்து அறிந்து செயல்பட்டால் பலன் கிடைக்கும். பூர நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் இருக்கிறது. இன்றைக்கு அனைத்தும் உங்களுக்கு சுலபமாக இருக்கும். உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் விவேகத்தை கை கொள்ளணும். கொஞ்சம் கட்டுப்படணும். நீங்கள் பொதுவாக யாருக்கும் கட்டுப்படாத நபர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் குட்டுப்பட்டாலும் மோதிர கையில் குட்டுப்படும் சொல்லுவாங்களா, பெரிய மனிதர்கள் பெரிய நபர்கள்லாம் கொஞ்சம் இறங்கி போனால் தவறு கிடையாது. அடுத்த கன்னிராசி. கன்னிராசி அன்பர்களே, இன்றைய நாளில் உங்களுக்கு பிரச்சனை தீரக்கூடிய யோகமானது இருக்கின்றது. ராசிக்கு 10ல் குரு இருக்கார். உத்தியோக ரீதியாக ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் இன்றைக்கு அதிலிருந்து நீங்கள் விடுபட்டு வர முடியும். அதுபோல் உடல் உபாதை இருக்கிறதுன்னு சொன்னால் அதற்கு தீர்வு இன்றைக்கு தெரிய வரும். அதிகமாக நீங்கள் ஆசைப்பட்டு இருக்கிறத விட்டுட்டீங்க, பறக்கிறதுக்கு ஆசைப்பட்டு வேலை போயிடுச்சு, திரும்ப அந்த ஏற்கனவே பணிபுரிந்த இடத்திலே போய் கேளுங்க, உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் சாதகமாக இருக்கிறது. அப்படியாக பிரச்சனை தீரக்கூடிய யோகம் இன்றைய நாளில் இருக்கின்றது. உத்திர நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்கள் இதுபோல் இந்த ஈகோலாம் பார்க்காம இன்றைய நாளில் கொஞ்சம் இறங்கி வருவது நல்லது. அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் இருக்கிறது. அப்பாடான்னு சொல்லக்கூடிய ஒரு நிம்மதி மனதளவில் உங்களுக்கு ஏற்படும். அல்லது உடல் அளவில் அந்த ஒரு உடல் உபாதையிலிருந்து மீண்டு வரக்கூடிய யோகம் இருக்கிறது. சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சிந்தித்து செயல்படணும். உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கார், நீச்ச கதியில் இருக்கார். எதிரியுடைய பலம் இப்போ குறைந்து இருக்கிறது. நீங்கள் சிந்தித்து செயல்பட்டால் வெற்றி அடையலாம்.
அடுத்து துலாம். துலா ராசி என்பர்களே, உங்களுடைய ராசிக்கு 5ஆம் பாவத்தில் சந்திரன் இருக்கார். ராசிநாதன் சுக்கிரன் 6ஆம் பாவத்தில், 5ஆம் பாவாதிபதி சனியோடு சேர்ந்து இருக்கின்றார். அது உங்களுக்கு யோகம், நல்ல பலனை இப்போ நீங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். இதில் சந்திரன் 5இல் இருக்கார். பிள்ளைகளை பற்றி சிந்திக்கணும். உங்களுடைய பிள்ளைகளுக்காக நீங்கள் என்ன செய்ய முடியும், அவர்களுடைய நிலை இப்போ எப்படி இருக்குது, பெரிய இடத்துல படிக்க வைக்கிறீங்க, படிப்பு ஓகே, ஒழுக்கமாக இருக்கிறார்களா, நல்லவர்களோடு சேர்ந்து இருக்கிறார்களா என்பதை பார்க்கணும். சகவாச தோஷம்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் பிள்ளைகள் இருந்தால் அவர்களை மீட்டு கொண்டு வரணும். ஏன்னா 5ஆம் பாவத்தில் ராகு இருக்கார். அதனால் அந்த பிள்ளைகளுக்கு ஏதோ ஒரு தீய விஷயம் தொடர்பு ஏற்பட்டு இருக்கலாம். பருவ வயதில் இருக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தால் அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பிள்ளைகள் சம்பந்தமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்கவலை, கஷ்டம் அது தீரக்கூடிய அம்சம் இன்றைய நாளில் இருக்கிறது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் வேலை நேரம் போக மீதம் இருக்கக்கூடிய நேரத்தை பயனுள்ளதாக கழியுங்கள். அந்த நேரத்தில் கேளிக்கை போன்ற விஷயங்களை கொஞ்சம் தவிர்க்கிறது இன்றைக்கு நல்லது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு மிக விசேஷமான சாதக பலன் இருக்கிறது. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி விசேஷ பலன் இருக்கிறது. தொட்டது துலங்க போகின்றது. இன்றைக்கு நீண்ட நாள் பிரச்சனை ஒன்று தீரப்போகிறது. அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசி என்பர்களே, உங்களுடைய ராசிக்கு 4ஆம் பாவத்திற்கு சந்திரன் வரார். 4ஆம் பாவத்தை சுகஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ சுகஸ்தானம்னு சொன்னால் என்னென்னா, நம்ம வந்து சுகமாக இருக்கிறது. சுகமாக இருக்கிறது எப்படி அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு கோவிலில் கும்பாபிஷேகம் திருவிழா நடந்து கொண்டு இருக்கிறது. அங்கே உட்காந்துருந்தால் அப்படியே தெய்வங்கள் அபிஷேகங்கள் பூஜைகள்லாம் பார்த்து சுகமாக நிம்மதியாக சந்தோஷமாக இருப்போம். அங்கேயே இருக்கலாம். வேறு ஒருவருக்கு அந்த சுகம் சொல்லக்கூடியது ஒவ்வொரு நபருக்கும் மாறும். ஒருத்தருக்கு வந்து அந்த பயணங்கள் மேற்கொள்ளும்போது சுகமாக இருக்கும், ஒருத்தருக்கு வந்து அந்த இயற்கையை ரசிக்கும் போது சுகமாக இருக்கும். சில பேருக்கு தீய பழக்கம் இருந்தால் தான் நான் சந்தோஷமாக இருக்கேன் சுகமாக இருக்கேன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவர்கள் இன்றைக்கு கவனமாக இருக்கணும். ராசிநாதன் செவ்வாய் நீச்சமாக இருக்கார். 4ஆம் இடத்துல இருக்கிற சந்திரன் ராகுவோடு சேர்ந்து இருக்கார். அப்போ தீய விஷயங்களை பார்க்காத, கேட்காத, பேசாத அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அதுபோல் இன்றைய நாளில் தீயவற்றை தவிர்த்தால் போதுமானது. நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இன்றைக்கு விசேஷமான பலன் இருக்கிறது. அந்த 4ஆம் இடத்துல சந்திரன் ராகு சேர்ந்து இருக்கும்போது ஒரு பெரிய வளர்ச்சி, நீங்கள் எதிர்பாராமல் ஒரு உயர்ந்த நிலைக்கு அழைக்கப்படுவது, அதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைக்கு அந்த தீய விஷயங்கள்லிருந்து தீய நபர்களிலிருந்து விலகி இருக்க வேண்டியது ரொம்ப அவசியமான ஒன்று. கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன் இருக்கிறது. வெற்றியை பெறக்கூடிய யோகம் இன்றைக்கு காத்திருக்கிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்து தனுர் ராசி. தனுர் ராசி அன்பர்களே, ராசிக்கு 3ஆம் பாவத்திற்கு சந்திரன் போகிறார். 3ஆம் இடத்த முயற்சி தைரியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த சந்திரன் ராகுவோட வேற சேர்ந்திருக்கார். குரு ராசியை பார்க்குறார். சுக்கிரன் வந்து 4ல் உச்சமாக இருக்கிறனால நீங்கள் இது நாள் வரைக்கும் அடுத்த நிலைக்கு போகாமல் இருந்தால் இப்போ அது பற்றி சிந்தனை உங்களுக்கு வந்து விட்டே இருக்கும். எவ்வளோ வருஷமாக நம்ம இருக்கிறோம், நம்ம கூட இருந்தவங்களாம் எங்கேயோ போயிட்டாங்களே அப்படின்ற எண்ணம் ஏற்படும். நீங்களும் அதற்கான வழியை ஆரம்பிக்கலாம், முயற்சியை ஆரம்பிக்கலாம். நிறைய பொருள் செலவு செய்தாலும் கூட பரவாயில்லை, உங்களுடைய வியாபாரத்தை பெருக்கலாம். உங்களுடைய உத்தியோக ரீதியாக நீங்கள் வந்து தைரியமாக பதவி உயர்வை கேட்கலாம். கொடுக்கப்படவில்லை என்று சொன்னால் வேறு வேலைக்கு மாறுவது பற்றி முடிவெடுக்கலாம்.
உங்களுக்கு பிடிச்ச கல்வித்துறை, அது எவ்வளோ பெரிய துறையாக இருந்தாலும் கூட சரி, கடன் வாங்கியாவது படிக்கலாம். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. அப்படியாக இன்றைய நாளில் நீங்கள் கடன் வாங்கியாவது படிக்கிறதுக்கான முயற்சி செய்யலாம், நல்ல பலன் கிடைக்கும். மூல நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் இப்படிப்பட்ட பெரிய காரியங்களை செய்வதாக இருந்தாலும் செய்யறதுக்கு முன்னாடி தந்தையிடத்திலேயோ அல்லது நீங்கள் பெரியவர்களாக இருக்கீங்கன்னு சொல்லும்போது வளர்ந்த பிள்ளைகள் இருந்தால் அவர்களிடத்திலேயோ கலந்து ஆலோசித்து பேசி செய்வது நல்லது. பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. பொன்னே கிடைக்கும். இன்றைக்கு தங்கம் ஆபரணங்கள் வாங்குவதற்கு உகந்த நாளாக உங்களுக்கு இருக்கிறது. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இன்றைய நாளில் கொஞ்சம் நிதானம், பக்குவம் தேவை. அந்த சூழ்நிலையை அனுசரித்து போகணும். நீங்கள் எந்த ஒரு அப்பழுக்கும் இல்லாத நபராக இருந்தாலும் கூட அந்த பனைமரத்தின் கீழே இருந்து பாலை அருந்தினாலும் கல் என்று சொல்லும் உலகம் சொல்லுவாங்க இல்லையா, அப்படியான நிலை ஏற்பட வாய்ப்பு தரக்கூடாது. அடுத்து மகரம். மகர ராசி அன்பர்களே, உங்கள் ராசியிலேருந்து இரண்டாம் இடத்திற்கு சந்திரன் போகிறார். இரண்டாம் இடம் தனஸ்தானம். சந்திரன் அங்கே இருந்து செவ்வாய் சாரம் பெற்று ராகுவோடு சேர்ந்திருக்கார். அந்த செவ்வாய் ராசிக்கு ஜீவனாதிபதி. அப்போ வேலை கிடைக்கும். வேலை இல்லையா வேலை கிடைக்கும். நீங்கள் நல்ல வயது வந்தும் கூட நிறைய படிச்சும் கூட சம்பாதிக்க முடியாத நிலையில் இருக்கிறீங்களா? வயது கூட இருந்தும் கூட பெற்றோரிடத்திலோ பிறரிடத்திலோ பணத்தை எதிர்பார்த்து தான் வாழ்க்கையை நடத்த வேண்டிய ஒரு துர்லபமான நிலையில் இருக்கிறீர்களா? அதிலிருந்து மீண்டு வரலாம். உங்களால் பொருளை ஈட்ட முடியும். உங்களுடைய சுய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியும். அதற்கான ஆரம்பம் இந்த நாளில் ஏற்படுகிறது. அவிட்ட நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் எந்த ஒரு காரியம் தொடங்குவதற்கு முன்னாடியும் அல்லது இந்த நாளை தொடங்குறதுக்கு முன்னாடியே சிவபெருமானை வழிபட்டு நாளை தொடங்குவது நல்லது. சதய நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு சாதிக்கப் போகிறீர்கள். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு மிக விசேஷமான பொன்னான பலன் ஏற்படுகின்றது. எவ்வளவு போட்டி இருந்தாலும் கூட நீங்கள் போய் ஒரு போட்டித் தேர்வில் கலந்து கொண்டால் வெற்றி உங்களுக்கு தான். ஒரு விளையாட்டு போட்டியில் கலந்து கொள்ளலாம், தாராளமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். இன்றைக்கு பலன் கிடைக்கலனாலும் கூட உங்களுடைய திறமை யாருக்கோ ஒருத்தருக்கு தெரிஞ்சிடும். எதிர்காலத்தில் அதை கொண்டு நீங்கள் பலனை அடையலாம். அடுத்து கும்பம். கும்பராசி அன்பர்களே, உங்கள் ராசியில் இப்போ ராகு பகவான் வந்திருக்கார். இது நாள் வரைக்கும் இரண்டாம் இடத்துல இருந்தார். ஆனால் அப்படி ராகு ராசியில் வரும்போது குருவுடைய பார்வை ராகு மேலே விழுகிறது. அதனால் பெரிய ஆள் ஆகணும், ஆனால் நல்ல வழியில் ஆகணும் என்ற எண்ணம் உங்களுக்கு இருக்கும். பெரிய அளவிற்கு படிக்கணும், ஆனால் பெற்றோரை ரொம்ப சிரமப்படுத்தக்கூடாது. பார்ட் டைமில் ஏதாவது வேலை பண்ணிவிட்டு நம்மளும் கொஞ்சம் பொருள் சேர்க்கணும் அந்த படிக்கிறதுக்காக ஃபீஸுக்கு அப்படி சொல்லக்கூடிய எண்ணங்கள்லாம் உங்களுக்கு ஏற்படும். 12ல் சந்திரன் இருந்து ராசியில் ராகு வந்திருக்கக்கூடிய நிலையில் வெளியில் போய் படிக்கிறதுக்கு, வேறு மாவட்டம், மாநிலம், வேறு தேசங்களுக்கு போய் படிக்கிறதுக்காக வாய்ப்பு வந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள். அடுத்து மீனம். மீன ராசி என்பர்களே, ராசிக்கு 11லிருந்து 12க்கு சந்திரன் வராரு. அந்த சந்திரன் ராகுவோடு சேர்ந்து இருக்காரு. சந்திரன் ராகு சேர்க்கை 12ல் ஏற்பட்டு அஷ்டமாதிபதி சுக்கிரன் ராசியில் உச்சம் பெற்று 12ஆம் அதிபதி சனி ராசியில் இருக்கார். அதனால் வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களை பற்றி சிந்திக்க, முடிவெடுக்க, செயல்படுத்த, செலவு செய்ய உகந்த அம்சம் இன்றைக்கு இருக்கிறது. உடல் உபாதை இருந்து இங்கே தீரத்துக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா வெளிநாட்டில் போய் வைத்தியம் பார்க்கலாம்.
அதுபோல் வெளிநாடு சென்று படிப்பது போன்ற விஷயங்கள் அனுகூலமாக இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் மிக விசேஷமான பொன்னான பலனை அடையப் போகிறீர்கள். எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டவசமான விஷயம், பை லக்குன்னு சொல்லக்கூடிய ஒன்று உங்களுக்கு இன்றைக்கு இருக்கிறது. உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பக்குவமாக இருக்கணும். ஒரு பிரயாணம் பண்ணுறீங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். உடைமைகளை பாதுகாத்துக் கொள்ளணும். காஸ்ட்லியான திங்ஸ் வந்து நீங்கள் கையில் வச்சுருக்கீங்கன்னு சொன்னால் மறந்து போய் அங்கேயும் வச்சிடக்கூடாது, தவற விட்டு விடக்கூடாது. இதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் நீங்கள் வந்து எதிரில் இருக்கக்கூடிய எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் பயப்படவே மாட்டீங்க. என்னால் முடியும், என்கிட்ட டேலண்ட் இருக்குன்னு நினைப்பீங்க. அந்த அளவிற்கு சாதக பலன் உண்டு. இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷம் என்ற பகுதியிலே நாளைக்கு வைதுருதி என்று சொல்லக்கூடிய நாம யோகம் வருகின்றது. நம்ம இந்த பஞ்சாங்கம் சொல்லக்கூடிய விஷயங்களை பார்த்து கொண்டு இருக்கிறோம் இல்லையா, அதில் வந்து நாம யோகம் சொன்னோமே, அதில் வந்து நாளைக்கு வைதுருதி நாம யோகம் அப்படின்னு சொன்னால் இந்த நாள் வந்து பித்திருக்களுக்கான வழிபாடு செய்ய வேண்டியவர்களுக்கான நாள். எவர் ஒருவருக்கு தந்தை இல்லையோ அவர் வந்து நாளைய நாளில் அந்த தந்தையை நினைத்து பார்க்கணும், அவருக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். சன்னவதின்னு சொல்லக்கூடிய அந்த 96 நாட்கள் அந்த தர்ப்பணம் விட வேண்டிய நாளில் நாளைக்கு ஒரு நாள், அது இந்த யோகத்தின் அடிப்படையில் வருகிறது. நாளைக்கு வைதுருதி சிரார்த்தம் என்று சொல்லக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறது. இது முழுக்க முழுக்க தந்தை இல்லாதவர்களுக்கு மட்டுமானது, மற்றவர்களுக்கும் இதற்கும் சம்பந்தம் கிடையாது. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.